நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் கௌரவ மனோ கணேசன் உறுப்பினர் அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பிய போது சிறுவர் தொடர்பான அதிகார சபைக்கு ஒரு முறைப்பாடு கிடைக்கவில்லை என்று குறித்த விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார் அவ்வாறு முறைப்பாடு ஒன்று தேவையில்லை சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் தகவல்களுக்கு அமைவாக நாங்கள் பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாது இதில் என்ன இடம் பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக அடிநுடைய நாங்கள் கண்டறிய வேண்டும் மாணவியின் பிரச்சனையினை அரசியல் மழைய் கொள்ள வேண்டாம் ஏற்புடைய அமைச்சர் அவர்கள் பதிலளித்திருந்தார் நீங்களும் அதை தான் செய்திருந்தீர்கள் நீங்களும் அதைத்தான் செய்திருந்தீர்கள் பெண்கள் தான் இங்க இருக்கிறார்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த பிள்ளையின் விற்று பிழைக்க வேண்டாம் இந்த பிள்ளையின் மரணத்தை விற்று பிழைக்க வேண்டாம் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களே இந்த கேள்வியை நான் கௌரவ பிரதம அமைச்சரிடம் கேட்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி பதினைந்து வயதுடைய சிறுவியொருவர் ஐந்தாம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்துள்ளார் இவர் பாடசாலை கீழ் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்டதன் காரணமாக பாடசாலையை மாற்றம் செய்துள்ளார் இவ்வாறு மாற்றம் செய்ததன் பிற்பாடு இவர் மேலதிக வகுப்புகளுக்குச் செல்லும் போது குறித்த மேலதிக வகுப்பின் ஆசிரியர் குறித்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக பகிரங்கமாக கதைத்ததன் மூலம் ஏற்பட்ட குறித்த மனவேதனையினால் இவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது இந்த சம்பவம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அஹ் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது இது ஐந்தாம் மாதம் திகதி என்று குறித்த குறித்த ஆசிரியருக்கு பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்ற குறித்த ஆசிரியருக்கு இடமாற்றம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த பிரச்சனையின் போது தங்களது கவனத்தை செலுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் இவ்வாறு பாடசாலை ஒருவர் துஷ்பிரயத்துக்கு உட்படுத்தப்படும் போது போலீசாருக்கு அறிவூட்டப்பட்டிருப்பதும் வைத்தியசாலையின் வைத்திய நூடாகவே ஆகும் இந்த பாடசாலையில் கூட தெளிவாக இது தெளிவூட்டப்பட்ட ஏதேனும் ஒரு முறையில் நூடாக புதிய ஒரு வேலைத்திட்டம் ஒன்றுக்கு தேவைப்படுகின்றது இவ்வாறு துஷ்புரோகங்களுக்கு மற்றும் வன்புணவர்களுக்கு உள்ளாகின்ற சிறுமிகளுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பினை தவிர்த்துக்கொள்வதற்காக கொள்வதற்காக இவ்வாறான சம்பவங்கள் தவிர்த்து கொள்வதற்காக இதனை தவிர்த்துக் கொள்வதற்காகவும் இவ்வாறு சம்பவங்கள் நுழைவும் போது அதனை அறிக்கையிடுவதற்கு ஒரு சிறந்த வழிமுறையை இனம் கொள்வதற்காகவும் மேற்கொள்ளப்படுதல் வேண்டும் குறித்த ஆசிரியரானவர் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார் பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் இடமாற்றம் செய்யப்படுவதற்கும் மாத காலங்கள் செலவிடப்பட்டிருக்கின்றது இவ்வாறான ஏராளமான அறிக்கையிடப்படாத பிரச்சனைகள் இருக்கக்கூடும் சிறுவர் அதிகார சபையும் இதற்கு தகுதியான உகந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் கௌரவ மனோ கணேசன் உறுப்பினர் அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பிய போது சிறுவர் தொடர்பான அதிகார சபைக்கு ஒரு முறைப்பாடு கிடைக்கவில்லை என்று குறித்த விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார் அவ்வாறு முறைப்பாடு ஒன்று தேவையில்லை இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றவுடன் தன்னிச்சையாக ஒரு செயற்பாடு இடம்பெற வேண்டும் அதுடன் தொடர்புடைய சமாதானம் மற்றும் நீதியுடன் தொடர்புடைய குறித்த விடயப்பரப்புக்கு தொடர்பான நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் எதிர்வரும் காலத்திலும் இது தொடர்பான விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுடன் இந்த கேள்வி உண்மையிலேயே பகிரங்கமாக மேலதிக வகுப்பொன்றில் எழுப்பப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது குறித்த மேலதிக வகுப்பு ஆசிரியருக்கும் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் நான் குறிப்பிடுகின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே உண்மையிலேயே கவலைக்குரிய விடயமாகும் இவ்வாறான சம்பவங்கள் உண்மையிலேயே யாருக்கும் பெற்றோர்களாக எந்த பெற்றோர்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சம்பவமாக இருக்கின்றது நாங்கள் அனைவரும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் என்ற வகையில் இது தொடர்பாக கதைக்கின்ற விதங்களும் இதில் தலையீடு செய்யும் விதங்களும் மிகவும் கவனமாக மேற்கொள்ளப்படுதல் வேண்டும் இதனை நாங்கள் சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது அரசு நோக்கங்களுக்காக தலையீடுகளை மேற்கொள்வது செய்யப்படக்கூடாது பதிமூன்று வயது பிள்ளையொருவர் இவ்வாறாக தனது வாழ்க்கையை முடிவெடுத்துக் கொள்வதற்கான தீர்மானம் எட்டப்பட்டிருப்பதானது சமுதாயம் என்ற வகையில் உண்மையிலேயே கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது சமுதாயம் என்ற வகையில் நாங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றோம் இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் என்ற வகையில் போன்ற சம்பவங்கள் எதிர்வரும் காலத்தில் இடம்பெறக்கூடாது என்ற வகையில் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போன்றே நான் அவருக்கு இணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த சந்தர்ப்பத்தில் முதலாவது சம்பவம் நிகழ்ந்த தருணத்தில் அது தொடர்பான சரியான அறிக்கைகள் இடப்படவில்லை அது மிகவும் தெளிவாக இருக்கின்றது அதனால் தான் தற்பொழுது குறித்த பாடசாலையின் அதிபர்ரிடமிருந்தும் இருந்தும் சில விளக்க மூட்டல்கள் கேட்கப்பட்டிருக்கின்றது கோரப்பட்டிருக்கின்றது இது ஏன் சரியாக அமைச்சிற்கு அறிவிக்கப்படவில்லை ஏன் குறித்த சம்பவம் தொடர்பாக குறித்த ஆசிரியர் தொடர்பாக அறிவிக்கப்படவில்லை என்று குறித்த அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது குறித்த நடவடிக்கைகளானது தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது இந்த சம்பவங்கள் இடம்பெற்ற பின்னரே இந்த நடவடிக்கைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது கௌரவ சரோஜா போல்ராஜ் அமைச்சர் அவர்களுடன் நான் கலந்துரையாடியிருந்தேன் இதற்கு நடவடிக்கை ஒன்றை நடைமுறை ஒன்றினை நாங்கள் சிறுவர் மற்றும் சிறுவர் மற்றும் பெண்கள் தொடர்பான அமைச்சு தேசிய சிறுவர் அதிகார சபை மற்றும் போலீசாரனை இணைத்துக்கொண்டு அதற்கான ஒரு இயந்திரம் ஒன்றை ஒரு பொறுமை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட இருக்கின்றது குறித்த கலந்துரையாடலுக்கு நான் தற்பொழுது பாராளுமன்றத்தில் இருப்பதன் காரணமாக என்னால் பங்கேற்க முடியாது போயிருக்கின்றது இந்த ஏதேனும் இவ்வாறான சம்பவங்கள் நிகழ்ந்த உடனேயே இவ்வாறான நிறுவனங்களுக்கு குறித்த சம்பவம் தொடர்பாக அறிக்கையிடப்பட வேண்டும் உடனே தகவல்கள் அனுப்பப்படுதல் வேண்டும் விசாரணை பக்கத்தில் போலீசார் பொறுப்பு கூற வேண்டும் குறித்த விசாரணைகள் சரியாக இடம்பெறுகின்றன என்பது தொடர்பாக என் சிபி என்று பொறுப்பாக காணப்படுகின்றது இந்த சிறுவர் மற்றும் பெண்கள் தொடர்பான அதிகார சபையானதும் இந்த சபையானது இந்த பிள்ளையின் எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாகவும் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும் அதற்கான நடவடிக்கை முறையொன்றை ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தற்பொழுதும் மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்கின்றோம் உண்மையிலே மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது எம அனைவரிடதும் எமது அஹ் அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் பெற்றோர்களாக இருக்கும் போது எந்த ஒரு பெற்றோரும் தாயும் தகப்பனும் இந்த இவ்வாறான சம்பவத்துக்கு முகம் கொடுக்க கூடாது அவ்வாறான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதே எமது பொறுப்பாக இருக்கின்றது குறித்த பெற்றோருக்கும் குறித்த குடும்பத்துக்கும் எமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதுடன் அரசாங்கம் என்ற வகையில் இவ்வாறான சம்பவங்களை தவிர்த்துக்கொள்வதற்கான கொள்வதற்கான ஒரு துரிதமான வேலைத்திட்டம் ஒன்று தேவைப்படுகின்றது இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றால் குறித்த சிறுமியின் அளவிலான பாதுகாப்பினை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடல்களை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம் அதற்கான அந்த பொறிமுறையினை நாங்கள் நிறுவிய பிற்பாடு அது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அறிய தருவோம் என்று குறிப்பிட்டு நான் விடைபெறுகிறேன் கௌரவ அஜித் பெரேரா உறுப்பினர் அவர்கள் கௌரவ சபாநாயகர் அவர்களே இது எழுப்பப்பட்ட இந்த பிரச்சனை உண்மையிலே முக்கியமானது எமது நாட்டின் போலீசார் உண்மையிலே எண்ணுகிறார்கள் முறைப்பாடு ஒன்று வர வேண்டும் அதனை விசாரணை மேற்கொள்வதற்கு என்று அவர்கள் எண்ணுகிறார்கள் தேசிய சிறுவர் அதிகார சபையும் அவ்வாறு தான் எண்ணுகின்றது சிறுவர் மற்றும் பெண்கள் அதிகார சபையும் அவ்வாறு நினைக்கிறார்கள் உண்மையிலே நேற்றைய நேற்றைய தினம் அவ்வாறு கூறப்பட்டது சில சமயங்களில் அது மொழி பிரச்சனையாக இருக்க முடியும் அவ்வாறான ஒரு முறைப்பாடு கிடைக்கப் பெறவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது முறைப்பாடு செய்வதற்கு அவ்வாறு பாதிக்கப்பட்ட பிள்ளையோ அல்லது பெற்றோரோ அல்லது குடும்பத்தாரோ அவ்வாறு வந்து முறைப்பாடு ஒன்று செய்ய செய்ய தேவையில்லை போலீசாருக்கு தகவல் கிடைத்துடனே அவர்கள் தங்களது சுய விருப்பத்தின் அடிப்படையில் அவர்கள் விசாரணைகளை மேற்கொள்ள முடியும் பெருந்திரளான ஒரு கோட்பாட்டு ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றன மிகவும் விரைவாக ஏனும் நடவடிக்கை ஏதேனும் நடவடிக்கை முறை ஒன்றினை உருவாக்க வேண்டும் குறித்த தகவல்களை சேகரிப்பதற்கும் விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் குறித்த பொறிமுறை ஆரம்பித்தல் வேண்டும் குறித்த பாதிக்கப்பட்ட நபருக்கும் அந்த பாதிக்கப்பட்ட நபர் சார்ந்த குடும்பத்திற்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் நாங்கள் அதனை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது கிடைக்கப்பெறாது தொடர்பாக நான் குறிப்பிடவில்லை தேசிய சிறுவ அதிகார சபைக்கு முறைப்பாடு பெறுவதற்கு முன்ன இந்த சம்பவமானது அரிய கிடைத்த பிற்பாடு கௌரவ சிறுவர் மற்றும் பெண்கள் தொடர்பான அமைச்சர் அவர்கள் போலீசாருக்கு கதைச்சு அது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் அவர் முறைப்பாடு வரும் வரைக்கும் அவர் காத்திருக்கவில்லை எங்களோட எங்களுடைய ஊடக சந்திப்புகள் இருக்கின்றது அதே அதே மாதிரியான ஆர்ப்பாட்டம் பே அது தொடர்பாக அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் அந்த சமயத்தில் கூட நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கவில்லை நாங்கள் அவர்களுக்காக வேண்டிதான் இந்த இதனை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் குறித்த அமைச்சர் அவர்கள் குறித்த பெற்றோர்களது தாய் தகப்பனாரது முறைப்பாடு பற்றி அவர் காத்துக் கொண்டிருக்கவில்லை அவர் உடனேயே அவர் போலீசாருக்கு அறி அறிய கொடுத்திருக்கின்ற அவர் அந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் குறித்த சட்டத்தரணியோ அல்லது தாயோ ஏதேனும் ஒரு நடவடிக்கை ஒன்று செல்லும் போது சரியான முறையில் ஒன்றை செய்ய முடியாது இருக்கவில்லை இது கொழும்பு மாவட்டம் அவர் குறிப்பிட்டிருந்தார் முறைப்பாடு ஒன்று இருந்திருந்தால் நல்லதாக சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும் போது உளநல நல வைத்திய நிபுணர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் ஒரு எங்களுக்கு தெரிய வரும் விடயங்கள் போன்றே தொடர்பான ஆழ்ந்த விடயங்களை ஆராய வேண்டிய தேவையும் இருக்கின்றது உங்களுக்கு தெரியும் திளப்பட்டிய அஹ் பிள்ளையின் கொலை தொடர்பாக இறுதியில் சமூக வலைதளங்களில் பிறப்பப்பட்ட ஒரு ஒரு சாமானியரே அவர் சிறைக்கு அடைக்கப்பட்டார் பிள்ளைகளின் பிரச்சனையில் நான் குறிப்பிட வேண்டிய தேவையில்லை கௌரவ சரா சரோஜா உறுப்பினர் அவர்களினால் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் தான் இது இடம்பெற்றிருக்கின்றது ஊடகத்தினூடாக இது கிடைக்க இந்த தகவல் கிடைக்கப்பட்டதன் பிற்பாடு அவர் போலீசாருக்கு அறிய கொடுத்திருக்கின்றார் அவர் முறைப்பாடு ஒன்று வரைக்கும் காத்திருக்கவில்லை முறைப்பாடு ஒன்று தாக்கல் செய்திருக்கலாம் தாக்கல் செய்யப்படுதலும் வேண்டும் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் என்ன ஒழுங்கு பிரச்சனை கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ உறுப்பினர் அவர்களே தொடர்பான ஒன்றை நான் முன்வைக்கின்றேன் குறித்த சிறுமி அவர்கள் எனது எண்பத்தி எட்டாவது கட்டளையின் கீழ் நான் இதனை குறிப்பிடுகின்றேன் இது தொடர்பாக பல உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள் இது விவாதத்துக்கு செல்ல வேண்டிய விடயம் அல்ல கௌரவ இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த சபை அளவர்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது இல்லாவிட்டால் நான் நினைக்கின்றேன் இது காலம் செல்லக்கூடும் உறுப்பினர்களே உங்களுக்கான தருணம் இவ்வா நீங்கள் அநீதி அளிக்க வேண்டாம் அந்த பிள்ளையின் தாய் தாய் தாப்பனாரை நான் தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கின்றேன் அவர் எனது தொகுதியில் இருக்கின்றார் அதனால்தான் பிரேரணை ஒன்றாக நான் முன்வைக்கின்றேன் இது தொடர்பாக தொடர்ச்சியான சம்பவங்கள் இவ்வாறு இடம் இடம்பெறும் போது குறித்த பெற்றோர்கள் ஜெயமாவுக்கு குறித்த பிள்ளையை கொண்டு செல்கிறார்கள் கொட்டையனை பெரிசாருக்கு குறித்த ஜெயமோ அவர்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார் அது தொடர்பாகவே அதன் பிற்பாடு குறித்த போலீசார்கள் மம்பலப்பட்டி போலீசாரனூடாக விசாரணைகள் மேற்கொள்ள எத்தி அதன் பிற்பாடு குறித்த ஆசிரியர் மூன்று நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்படுகின்றார் அதன் பிற்பாடு அதிபர் அவர்கள் குறித்த பிள்ளையினை குறித்த பாடசாலையில் இருந்து இடம்பாற்றம் செய்யுமாறு அச்சுறுத்த விடுத்திருக்கின்றார் நேற்றைய தினம் பேரணிகள் சென்றிருந்தார்கள் அதன் பிற்பாடு குறித்த ஆசிரியரானது இடம்பாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார் அதன் பிற்பாடு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது கௌரவ சபாநாயகர் அவர்களே அது பொய்யான தகவல் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அல்ல குறித்த ஆசிரியர் அவர்கள் இடம்பாற்றம் செய்யப்பட்டது அதற்கு முன்னரேயே குறித்த ஆசிரியர் அவர்கள் இடம்பாற்றம் செய்வது தொடர்பாக அமைச்சானது தலையீடுகளை மேற்கொண்டிருந்தது அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது அதுவும் நேற்றைய தினத்துக்கு முன்னராகவே குறித்த விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது கதைக்கேடமளையுங்கள் இவ்வாறான தவறான விடயங்களை மேற்கொண்டு இது அரசியலில் மேல்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இல்லை தங்களிடம் இது தொடர்பாக உங்களுக்கு அறிய கொடுப்பது நீங்கள் இது தொடர்பாக நன்றாக அறிய வேண்டும் என்பதன் காரணமாகவே நாங்கள் இதனை குறிப்பிடுகின்றோம் இந்த பிள்ளையினை குறித்த பாடசாலையிலிருந்து அகற்றுவது குறித்த அதிபரின் அழுத்தம் காரணமாகவே அது இடம்பெற்றிருக்கின்றது எந்த ஒரு விசாரணையொன்றும் மேற்கொள்ளாது குறித்த பாடசாலையிலிருந்து இருந்து குறித்த பிள்ளையினை அகற்றுமாறு அழுத்தம் விடுத்ததன் காரணமாகவே பெற்றோர்கள் பிரிதொரு பாடசாலைக்கு குறித்தமானவையை சேர்ப்பிக்கிறார்கள் இந்த கால பகுதியில் குறித்த மாணவியானவர் மேலதிக வகுப்புக்கு செல்லும் போது குறித்த மேலதிக வகுப்பில் இருக்கின்ற ஆசிரியர் குறித்த பாலியல் துஷ்பிரம் செய்த குறித்த ஆசிரியர் மேலதிக வகுப்பு ஆசிரியருக்கு அழைப்பை விடுத்து கதத்தின் பிரகாரம் குறித்த மேலதிக வகுப்பு ஆசிரியரானவர் பகிரங்கமாக குறித்த பிள்ளையினை விமர்சிக்கின்றார் அதன் பிற்பாடு அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக மாற்றப்படுகின்றார் குறித்த மேலதிக வகுப்பு ஆனது குறித்த கிராம பகுதியில் இடம்பெறுகின்றது பகிரங்கமாக குறித்த பாடசாலை மாணவியை அவமானப்படுத்தியதன் காரணமாக அவரால் முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கின்றது பிறகு குறித்த ப இருந்த பிள்ளைகள் சிரிக்கிறார்கள் அதன் காரணமாக அவர் தாங்கிக் கொள்ள முடியாமலேயே குறித்த மனநிலை வகிச்சி அடைகிறது அவர்களது நேற்றைய தினம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது குறித்த ஆசிரியருக்கு நான்கு மாதங்களிடையில் டிசம்பர் மாதத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது டிசம்பரிலிருந்து பார்க்கும் போது ஐந்து மாதங்கள் கடந்திருக்கின்றது அப்படி பார்க்கும் போது போலீசாரும் அடைந்திருக்கின்றார்கள் தொடர்பாக போலீசாருக்கும் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் உறைபாடு ஒன்று கிடைக்கப்பெறவில்லை கௌரவ அவர்களே நான் சொல்வதை சற்று செவ்வி நாங்கள் தெரிந்த விட எங்களை நாங்கள் குறிப்பிடுகின்றோம் கௌரவ உறுப்பினர் அவர்களே கௌரவ உறுப்பினர்களே உங்களது முன்பதிப்புகளை சுருக்குங்கள் கௌரவ சபாநாயகர்களை நான் சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன் இது தொடர்பாக விசேடமாக கல்வி அமைச்சு மற்றும் போலீசார் ஒன்றிணைந்து தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் உண்மையிலேயே இந்த விசாரணைகள் தொடர்பாக நம்பிக்கை தன்மை தொடர்பாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது கௌரவ சபாநாயகர்களே அவர்களே தற்பொழுது விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் குறித்த கேள்வியை எழுப்பிய போது நான் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன் இதற்கான ஒரு பொறிமுறை ஒன்றை தயாரிப்பதற்கு நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்வதாக குறிப்பிட்டிருந்தேன் நாங்கள் அனைவருமே இது தொடர்பாக எதுவுமே அறிந்திருக்கவில்லை இந்த சம்பவத்தின் பின்புலம் என்னவென்று நாங்கள் அறிந்திரு அறிந்திருக்கவில்லை ஒவ்வொரு கதைகளின் பிரகாரம் நாங்கள் முடிவுகளை எடுக்க முடியாது நிறுவனம் என்ற வகையில் அதற்கான ஒரு நடவடிக்கை முறையொன்று காணப்படுகின்றது குறித்த நடவடிக்கைகளின் தீர்மானங்களை எடுக்கும் போது என்னவென்றால் நேற்றைய தினம் பேரணியின் பிற்பாடு அல்ல குறித்த ஆசிரியர் இடம் மாற்றம் செய்யப்பட்டது அல்லது குறித்த அதிபரின் விளக்கம் கோரப்பட்டது இதற்கு முன்னரவே அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தன அமைச்சர் தொடர்பாக தேடி பார்க்கும் போது குறித்த பிள்ளைகள் பிள்ளையானது அகற்றப்பட்டு பிறதொரு பேரசா பாடசாலையில் சேர்க்கப்பட்டது தொடர்பாகவும் அது தொடர்பாக சம்பவத்தினை அறிய கொடுக்காம தொடர்பாகவும் அஹ் அமைச்சருக்கு அறிவி அறிவிக்காம தொடர்பாக அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டது எழுத்து மூலமாக விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது இது நேற்றைய தினத்திற்கு முன்னராகவே இவைகள் இடம்பெற்றிருக்கின்றன சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் தகவல்களுக்கு அமைவாக நாங்கள் பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாது இதில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக அடிநுடையை நாங்கள் கண்டறிய வேண்டும் அதனை சரியாக நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் அதனை சரியாக மேற்கொள்ள அதுக்கான தேவையான ஒத்துழைப்பு வளங்கள் வழங்கப்படுதல் வேண்டும் அந்த அந்த வளங்களை வழங்குவதே எங்களது கடமையாக இருக்கின்றது இங்கு ஒரு நாடகமாக இதனை அரங்கேற்றுவதற்கு இது அங்கு இடம்பெற்றது அங்கு இடம்பெற்றது இங்கு இடம்பெற்றது என்று கூறுவது ஒரு பொறுப்பு அல்ல இவ்வாறான சம்பவம் ஒன்று ஒரு பிள்ளைக்கு இடம் பெற்றிருப்பது இடம் பெற்றிருப்பின் அது தொடர்பான சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுதல் வேண்டும் அது சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாத விடுத்து தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும் நாங்கள் பிள்ளைகின் பிள்ளைகின் பிள்ளைக்கு சார்பாகவே பார்க்கின்றோம் அந்த பிள்ளைக்கு தாய் இருக்கிறார் இன்னும் உறவினர்கள் இருக்கின்றார்கள் அந்த ராமநாதன் பெண்கள் பாடசாலையில் இன்னும் மாணவர்கள் இருக்கிறார்கள் இந்த அனைவர் பற்றியும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் பாதிக்கப்பட்ட இன்னும் பலர்கள் இருக்கிறார்கள் இன்னும் பா பாடசாலை மாணவிகள் இருக்கிறார்கள் இந்த அனைவரையும் கொண்டு நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர அமைச்சரை தூற்றுவதோ அரசாங்கத்தை தூற்றுவதோ அல்லது அமைச்சரை நிலைக்கு தள்ளுவதோ அல்ல கௌரவ சபாநாயகர் அவர்களே நான் சொல்கிறது இது தலையீடு செய்யும் நடவடிக்கையில் சில நெறிமுறைகள் காணப்படுகின்றன அதில் ஒழுக்க சிறப்புரிமைகள் சார்ந்ததாக இருக்க வேண்டும் அது தொடர்பாக நீங்கள் யோசித்து பாருங்கள் ஒன்று ஒரு அழகு இருக்கின்றது பிள்ளைக்கு தாய் என்ற ஒரு நபர் இருக்கின்றார் அதை நாங்கள் யோசித்து நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும் நாங்கள் அனைந்த அனைத்து அறிந்த அனைத்து விடயங்களையும் இங்கே வெளிப்படுத்தும் போது எதற்காக இந்த விசாரணைகள் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களே இருபத்தேழு இரண்டின் கீழான கேள்வியை எழுப்புங்கள் இத நான் இதனை முன்வைக்க வேண்டும் இது அரசியல் நோக்கத்திற்காக முன்வைக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல இது முதலாவதாக நான் தெரிவிக்க வேண்டும் இதை குற்றம் சுமத்துவதற்காக முன்வைக்கப்பட்ட விடயம் அல்ல ஒரு விடயம் மிகவும் தெளிவாக சரியாக இடம்பெற்றிருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி பாலியல் துஷ்பிரயோகம் அன்று இடம்பெற்றிருக்கின்றது அந்த சம்பவத்தின் பின்னர் குறித்த பாடசாலை மாணவியானது அழுத்தத்திற்காரணமாக அவர் அகற்றப்பட்டு பெருதொரு பாடசாலைக்கு சேர்ந்திருக்கின்றார் அவ்வாறு சென்றும் போது மேலதிக வகுப்புக்கு செல்லும் காலப்பகுதியில் குறித்த மேலதிக வகுப்பு ஆசிரியரும் குறித்த பாடசாலை ஆசிரியரும் இருக்கிறார்கள் இதனை அறிந்து கொண்ட மேலதிக வகுப்பு ஆசிரியர் இதனை அறிந்து கொண்டு பகிரங்கமாக இந்த மாணவியை அவதூறுப்படுத்தியிருக்கின்றார் விசேடமாக இன்னொரு விடயத்தை குறிப்பிட முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அவர் தற்கொலை செய்யப்பட்டிருக்கின்ற தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் எட்டாம் தேதி குறித்த ஆசிரியர் எழுப்பியதற்கு காரணம் இதனை தடுத்துக் கொள்வதற்கான சரியான நடைமுறை இருக்க வேண்டும் பிரதம அமைச்சர் அவர்கள் சரியான நடைமுறை ஒன்றை மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த அனைத்து விடயங்களை நாங்கள் முன்வைப்பது சமூக வலைத்தளங்களை கருத்திற்கொள்ள நாங்கள் இந்த பூமியில் வசிப்பவர்கள் இந்த கிராமத்தில் என்ன நடக்கின்றது இந்த நகரங்களில் என்ன நடக்கின்றது என்பது தொடர்பான விடயங்கள் எங்களுக்கு நேரடியாக கிடைக்கப்பெறுகின்றது அதன் அடிப்படையிலேயே நாங்கள் இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த விடயங்கள் அனைத்தையும் கௌரவ எதிர்கட்சி தலைவர்களே பிறகு கதைப்போம் நாங்கள் நடவடிக்கைகள் தொடர்பாக கதைப்போம் தங்களது ஒழுங்கு பிரச்சனை என்ன இந்த விவாதம் தொடர்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ சபாநாயகர் அவர்களே ஒழுங்கு பிரச்சனையா ஒழுங்கு பிரச்சனை என்ன உங்களது ஒழுங்கு பிரச்சனை என்ன இந்த தர்க்க ரீதியான விடயம் தொடர்பாக தொடர்பாக தெளிவூட்டலை பெற்றுக்கொள்வதற்கும் அது தொடர்பான விடயம் ஒன்றை முன்பு முன்பிப்பதுதான் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கின்றது கௌரவ எதிர்கட்சி தலைவர் லினால் எழுப்பப்பட்ட விடயம் தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டிருந்தது தயவு செய்து உறுப்பினர் அவர்களே அமருங்கள் அமருங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே கௌரவ சபை முதல்வர் அவர்கள் கௌரவ எதிர்க எதிர்கட்சி தலைவர் அவர்களே எதிர்கட்சி தலைவர்கள் இரு தடவைகள் கதைத்தார் அதே மாதிரி உறுப்பினர்களும் கதைத்தார்கள் இங்கு என்ன இடம்பெறுகின்றது என்ன இடம்பெற வேண்டும் என்று நாங்கள் அறிந்திரு அறிந்திருக்க வேண்டும் நாங்களும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கதைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது தங்களது எதிர்கட்சி தலைவர் இரண்டு தடவைகள் கதைத்திருந்தார் ஏனைய உறுப்பினர்களும் உரையாற்றியிருந்தார்கள் தயவு செய்து அமருங்கள் பிரதம அமைச்சர் இருக்கிறார் தயவு செய்து அமருங்கள் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இருபத்தி ஏழு இரண்டின் கீழான கேள்விகளை எழுப்புங்கள் விசேட அதிகாரம் ஒன்றுவுடன் தயவு செய்து எதிர்கட்சி தலைவர் உரையாடியிருந்தார் குறித்த உறுப்பினர் அவர்களுக்கும் வாய்ப்பொன்றை வழங்குங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன் தற்பொழுது பெண்கள் அநேகமாக இருக்கிறார்கள் இருபது இருபது உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அரசியல் மயப்படுத்த வேண்டாம் கௌரவ சபாநாயகர்களே என்ன செய்கிறீர்கள் இந்த பிள்ளையின் கொலையினை இங்கு விற்க பார்க்கிறார்கள் இந்த இந்த பிள்ளையின் கொலையினை விற்று வேலை செய்ய வேண்டாம் அதன் காரணமாக தயவு செய்து நாங்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை நாங்கள் நேசிக்கின்றோம் அதன் காரணமாக எதிர்கட்சி தலைவர்கள் இரண்டு தடவைகள் உரையாற்றி இருந்தார் நீங்கள் அனைவரும் உரையாற்றி இருந்தீர்கள் நாங்கள் அனைவரும் கதைக்க வேண்டும் அப்படி என்றால் தயவு செய்து இந்த பிரச்சனை மாணவியின் பிரச்சனையை எடுத்துக்கொள்ள வேண்டாம் மாணவியின் பிரச்சனையினை அரசியல்மையாக்கிக் கொள்ள வேண்டாம் ஏற்புடைய அமைச்சர் அவர்கள் பதில் அளித்திருந்தார் நீங்களும் அதை தான் செய்திருந்தீர்கள் நீங்களும் அதைத்தான் செய்திருந்தீர்கள் நான் மிகவும் தெளிவாக கேட்டுக்கொள்கின்றேன் எதிர்கட்சி தலைவர்கள் இரு தடவைகள் இருந்தால் ஏறைய உறுப்பினர்களும் இரு தடவைகள் இருந்தார்கள் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் பிரதம அமைச்சரின் ஒளிவாங்கியை முடக்கிவிட்டீர்கள் நீங்கள் தேடி பாருங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வரலாற்றில் நாட்டின் பிரதம அமைச்சரின் ஒளிவாங்கி முடக்கிவிடப்படவில்லை இந்த பிரதம அமைச்சரின் ஒளிவாங்கியானது அவர் கதைத்துக் கொண்டிருக்கும் போது முடக்கிவிடப்பட்டிருக்கின்றது இது இருபத்தேழு ரெண்டின் கீழாக எழுப்பப்பட்ட விடயம் அல்ல கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது உங்களது உங்களது குழுவினை நீங்கள் நடாத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது இது தேசிய ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று தொடர்பாக நீங்கள் வாய்ப்பினை வழங்கியிருந்தீர்கள் அதை எதிர்கட்சி தலை தலைவரும் ஏற்றுக்கொண்டார் பிரதம அமைச்சரும் பதில் அளித்திருந்தார் அதன் பிற்பாடு ஆசனத்துக்கு பொறுப்பான உறுப்பினரும் உரையாற்றியிருந்தார் இருந்தார் உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது பெண்கள் தான் இருக்கிறார்கள் இங்கு இங்கும் இருப்பது பெண்கள் தான் இது அரசியல் மேடையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த பிள்ளையின் மரணத்தை வெற்றி பிழைக்க வேண்டாம் இந்த பிள்ளையின் மரணத்தை விற்று பிழைக்க வேண்டாம் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களே கௌரவ எதிர்கட்சி தலைவர் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் உங்களது குழுவினை அமர சொல்லுங்கள் தயவு செய்து அவர்களை அமர சொல்லுங்கள் பதில் அளித்திருந்தார்கள் தயவு செய்து அவர்களை அமர சொல்லுங்கள் தங்களது ஏழு ரெண்டினை நீங்கள் சம் சமர்ப்பியுங்கள் அவரது அவரது ஒழுகு பிரச்சனை ஒன்று அல்ல நீங்கள் இருபத்தேழு ரெண்டினை நீங்கள் முன்வையுங்கள் இருபத்தேழு ரெண்டினை தயவு செய்து முன்வையுங்கள் இறுதியாக நான் சபாநாயகர் அவர்களிடம் ஒரு விண்ணப்பத்தை மேற்கொள்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ சபாநாயகர் அவர்களே எந்த ஒரு சமயத்திலும் அரசியல் விடயங்களை முன்வைப்பது கல்லை இந்த விடயங்களை எடுப்பது கவிரத்ன உறுப்பினர் அவர்களுக்கு குறித்த விடயங்களை முன்வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன் அவரை அமர சொல்லுங்கள் தங்களுக்கு இருபத்தேழு ரெண்டின் கீழான கேள்வியை கேள்வியை விடவுங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன் சரி நான் கேட்கிறேன் நான் விண்ணப்பம் ஒன்றை முன்வைக்கின்றேன் ஒரு நிமிடம் எதிர்கட்சி தலைவர் இருபத்தொன்று ரெண்டு கேள்வியினை நீங்கள் வாசியுங்கள் நீங்கள் நேரத்தை வீரடிக்க வேண்டாம் இருபத்தொழு ரெண்டினை நீங்கள் வாசியுங்கள்